ரஷ்யர்கள் சமீபத்தில் சி டெர்மினேட்டர் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு வார்ஷிப் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே தரையில் லேண்ட் டெர்மினேட்டர் அப்படின்ற ஒரு பிஎம்பி வெஹிக்கிள் அவங்க வச்சுருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த பிஎம்பி வெஹிக்கிளை தொடர்ந்து சமீபத்தில் அவங்க லான்ச் பண்ணியிருக்கிற இந்த ஃப்ரிகேட் அப்படின்றது மிகப்பெரிய பேச்சு பொருளாக இருக்குது. இந்த ஃப்ரிகேட்டை ஏன் சி டெர்மினேட்டர் சொல்கிறாங்க அப்படின்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரிகேட்டில் பொருத்தப்பட்டிருக்கிற ஆயுதங்கள் தான். ஸோ இன்றைக்கான காணொலியில் இந்த ஆயுதங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே 2 நாடுகள் மட்டும்தான் அதை ஆப்ரேஷனலைஸ் ஆக்கியிருக்காங்க. ஒன்று சீனா, இன்னொன்று ரஷ்யா. அதற்கடுத்து இந்தியாவாகிய நம்மளும் இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஆனால் லேண்ட், ஏர், சி அப்படின்னு சொல்லி 3 டொமைன்லையும் நம்ம பிரம்மோஸ் ஏவுகணை எப்படி பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை நம்ம பயன்பாட்டுக்குள்ளே கொண்டு வரல. பட் ரஷ்யர்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஏர் லான்ச்டு ஹைப்பர்சானிக் ஏவுகணை வச்சுருக்காங்க, சி லான்ச்டு வச்சுருக்காங்க, லேண்ட் லான்ச்டும் வச்சுருக்காங்க. இப்படி எல்லா டொமைன்லையும் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை கரண்ட்டாக பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு கண்ட்ரி ரஷ்யர்கள் மட்டும்தான். ஸோ இந்த ஒரு ஃபேக்டை தொடர்ந்து ரஷ்யர்களோட புது ஃப்ரிகேட்டோட மிக முக்கியமான ஃபீச்சர் என்ன அப்படின்னா, ஹைப்பர்சானிக் மிசைலை கொண்டு ஆர்ம் பண்ணது தான். எத்தனை ஹைப்பர்சானிக் மிசைல் அப்படின்னா, 2 வேரியண்ட்டாக இந்த ஃப்ரிகேட் அவங்க உருவாக்குறாங்க. முதல் வேரியண்ட்டில் 32 லான்ச்சிங் செல்ஸ் இருக்கும். இரண்டாவது வேரியண்ட்டில் 48 லான்ச்சிங் செல் இருக்கும். 32 48 அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் கிடையாது. ஃப்ரிகேட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தூரம் ஆர்ம் பண்ணப்பட்ட ஒரு போர்க்கப்பலை ஃப்ரிகேட்டுன்னே சொல்ல மாட்டாங்க, அதை டெஸ்ட்ராயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்திய கடற்படையில் இருக்க ஃப்ரிகேட்டை எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு 8 VLS தான் இருக்குது. அது கூடவே சேர்த்து ஆன்டி ஏருக்கு 32 VLS இருக்குது. இவங்க ஒட்டு மொத்தமாக 48 VLSஐ சர்ஃபேஸ் வார்ஃபேருக்காண்டி இண்டெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இது சைஸில் பெரிய ஃப்ரிகேட்டுன்னு தான் சொல்லணும். இப்போ இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணையோட கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதால் 400லேருந்து 1500 கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்னு ரஷ்யர்கள் கிளைம் பண்ணுறாங்க. இந்த ஹைப்பர்சானிக் வெப்பன் அப்படின்றது ரஷ்யர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆசெட். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கன்ஸோட ஆலிபர்க் டெஸ்ட்ராயரில் ஒரே நேரத்தில் சுமாராக 80 டாமஹாக் க்ரூஸ் மிசைல்ஸ் இருக்கும் ஒரு வார்ஷிப்பில். அந்த ஒரு வார்ஷிப் மட்டும் இல்லாமல் கூடவே க்ரூசர்ஸ் வரலாம், destroyers, aircraft carriers, frigates, corvettes அப்படின்னு சொல்லி அமெரிக்க கடற்படையில் இருக்கிற எல்லா போர்க்கப்பல்லையும் இருக்கிற ஏவுகணைகளோட எண்ணிக்கைன்றது மிக மிக அதிகம். அது கூடவே அவங்களோட ஈஜிஸ் காம்பேக்ட் சிஸ்டம் மற்றும் அவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸில் இருக்கிற நீர்மூழ்கி கப்பல் மற்றும் போர்க்கப்பலை கண்டுபிடிக்கக்கூடிய ஹண்டர்ஸ் ரக போர் விமானங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா அமெரிக்க கடற்படையை ஒரு 500 கிலோமீட்டர் நீங்கள் பக்கத்தில் வர விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு சாவு நிச்சயம், அவங்க கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது. ஸோ யூஎஸ் நேவியை ஒரு 800 கிலோமீட்டர் தள்ளி இருந்து அவங்க கூட ஒரு என்கேஜ்மெண்ட், ஒரு பேட்டிலில் ஈடுபட முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் ரஷ்யர்களுக்கு இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷன்.
அந்த ஆப்ஷனை யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி தான் 1500 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணையை இவங்களோட ஃப்ரிகேட்ஸில் பொருத்தியிருக்காங்க. அது கூடவே சேர்த்து ரஷ்யர்கள் சொல்கிற மிக முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரிகேட்டில் இருக்கிற ஆன்டி சப்மரீன் வார்ஃபேர் சிஸ்டம் தான். நீர்மூழ்கி கப்பல்களை பொறுத்த வரைக்கும் யூஎஸ் நேவி மற்றும் யூரோப்பியன்ஸ் கிட்ட மிக மிக அமைதியாக போகக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்குது. ஆனால் அந்த நீர்மூழ்கி கப்பலோட ஆர்னமெண்ட்ஸ், அதில் எந்த அளவுக்கு ஆயுதங்கள் இருக்குது, பலிஸ்டிக் மிசைல்ஸ் எத்தனை இருக்குது, or cruise missiles or torpedoes எவ்வளோ இருக்குது அப்படின்ற அந்த பொறுத்த மட்டில் ரஷ்யர்கள் கிட்ட தான் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ அளவுலையும் ஆர்னமெண்ட்லையும் ரஷ்யர்கள் கிட்ட அட்வான்டேஜ் இருக்குது. பட் டெக்னாலஜிலையும் சைலன்ஸ்லையும் யூரோப்பியன்ஸ் கிட்ட தான் அட்வான்டேஜ் இருக்குது. இதுலேயும் ரொம்ப முக்கியமாக நம்ம பேச வேண்டியது என்ன அப்படின்னா ஜெர்மனியோட யூபோட்ஸ் தான். ஜெர்மன் யூபோட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க இரண்டாம் உலகப் போர்லேருந்து தரமான நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த நீர்மூழ்கி கப்பல்லாம் டீசல் எலக்ட்ரிக்கை கொண்டு இருக்கிற காரணத்தினால் நியூக்ளியர் பவர்டு சம்மரின்ஸை விட மிக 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 சைலண்டானது. ஏன்னா ஒரு நியூக்ளியர் பவர்டு சம்மரின்ஸில் உங்களுக்கு நிறைய மெஷினரிஸ் இருக்கும். நிறைய மிஷினரிஸ் இருந்தாலே அது ஒலியை கொஞ்சம் அதிகமாக எழுப்பும். பட் ஜெர்மனியில் டீசல் எலக்ட்ரிக் யூஸ் பண்ணுறதுனால அதில் இருக்க மிஷினரிஸோட எண்ணிக்கையே கம்மி. இது கூட சேர்த்து ஹல்லோட டிசைனு, ப்ரொப்பலரோட டிசைன் அப்படின்னு சொல்லி ஜெர்மன்ஸை இந்த நீர்மூழ்கி கப்பலை அமைதியாக போக வைக்கிறதுல அடிச்சிக்கவே முடியாது. இந்த இடத்துல இருக்கிற முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மன் கடற்படையில் இருக்கிற நீர்மூழ்கி கப்பல் மிக சைலண்ட்டாக போகும். ஆனால் ரஷ்ய கடற்படையில் இருக்கிற நீர்மூழ்கி கப்பலில் அதிக ஆயுதங்கள் இருக்கும். பட் ஜெர்மன் கடற்படையில் இருக்கிற இந்த நீர்மூழ்கி கப்பல் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிற காரணத்தினால் இந்த நீர்மூழ்கி கப்பலை வச்சு அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்டி சம்மரின் வார்ஃபேரில் ஈடுபடுவாங்க. இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கிற சம்மரினை ஒரு எக்ஸசைஸில் கண்டுபிடிக்கிறதுக்கு அமெரிக்கன்ஸ் ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி நிறைய நேரங்களில் அந்த நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிச்சும் காட்டியிருக்காங்க. அப்போது அமெரிக்கன்ஸோட மிஷினரி டியூனிங் அப்படின்றது உலகத்திலேயே மிக சைலண்ட்டாக போகக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை வச்சு இருக்குன்றப்ப அமெரிக்கன்ஸ் கிட்ட தான் ஆன்டி சம்மரின் வார்ஃபேரை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் ரஷ்யர்கள் சைடு வந்தோம் அப்படின்னா அவங்களோட ஆன்டி சம்மரின் வார்ஃபேர் சிஸ்டம்ஸ் மற்றும் அவங்களோட க்ளோஸ் ஆலைஸ் அப்படின்னு அழைக்கப்படுற சீனா மற்றும் இந்தியாவாகிய நம்மக்கிட்ட அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு, ஜெர்மனி எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு சைலண்ட்டான நீர்மூழ்கி கப்பல் கிடையாது. அதுவும் ரஷ்யர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சொந்த சம்மரின்ஸை வச்சு தான் அவங்க ஆன்டி வார்ஃபேர் சிஸ்டம்ஸை டியூன் பண்ண முடியும். அதை வச்சு தான், அதை பெஞ்ச் மார்க்காக வச்சு தான் அவங்க நீர்மூழ்கி கப்பலை வேட்டையாடுறதை எப்படி அப்படின்னு சொல்லி எக்யூப்மெண்ட்டை உருவாக்க முடியும், போர் பயிற்சியில் ஈடுபட முடியும். ஆனால் சோகமான விஷயம் என்னென்னா, ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல் போர் மெயின்டெனன்ஸ் காரணத்தினாலையும், போர் மெயின்டெனன்ஸ் அப்படின்றப்ப இது அவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனை கிடையாது, டெக்னிக்கல் பிரச்சனை கிடையாது, ஃபைனான்சியல் பிரச்சனை. சோவியத் யூனியன் இருந்த டைமில் எக்கச்சக்க சம்மரினை கட்டிட்டாங்க. இப்போ ரஷ்யன் எக்கனாமியால் அத்தனை சம்மரினை மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ ஃபண்டிங் பிரச்சனை இருக்கிற காரணத்தினால அவங்களால நீர்மூழ்கி கப்பலை மெயின்டைன் பண்ண முடியல.
ஸோ மெயின்டெனன்ஸ் இல்லை அப்படின்னா ஆப்வியஸாக நீர்மூழ்கி கப்பலில் இருக்கிற மிஷினரிஸ் வழக்கத்தை விட அதிகமாக சத்தத்தை எழுப்பும். ஸோ நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்கிற சுலபம். இதோட கருத்தை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரொம்ப அட்வான்ஸ்டான ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் சிஸ்டமை உள்நாட்டில் உருவாக்கணும்னா ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப சைலண்ட்டான நீர்மூழ்கி கப்பல் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உள்நாட்டில் இண்டிஜினஸாக உருவாக்க முடியும். இல்லை அப்படின்னா உலகத்திலேயே சத்தம் இல்லாத சம்மரின்ஸாக வச்சுருக்கிற ஒரு நாடு ஒரு ஆன்டி சம்மரின் வார்ஃபேர் சிஸ்டம் வச்சுருக்க அப்படின்னா அந்த சிஸ்டமை நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கணும். இதுதான் உங்களுக்கு இருக்கிற வழி. இதை தான் இந்திய கடற்படை பண்ணியிருக்காங்க. நம்ம போய் ரஷ்யர்கள்கிட்ட போய் ஆன்டி சம்மரின் வார்ஃபேர் சிஸ்டமை இப்போ கரண்ட்டாக வாங்கலை, இதுக்கு முன்னாடி பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். ரஷ்யன் பாம்பர் ஏர்கிராஃப்ட் பேரை வச்சு ஒரு ஆன்டி சம்மரின் சர்வைலன்ஸ் ஏர்கிராஃப்டை பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே P-8I பொசைடான்ஸ். இந்த P-8I German சம்மரின்ஸை வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்தப்பட்டது. 6 மாதத்துக்கு முன்னாடி கூட ஜெர்மனியோட ரொம்ப அட்வான்ஸ்டான டீசல் எலக்ட்ரிக் AIP சம்மரினுக்கு எதிராக அமெரிக்கா கடற்படைக்கு சொந்தமான P-8I பொசைடான்ஸ் பயன்படுத்தப்பட்டு அதன் மூலமாக ஜெர்மனியோட அந்த நீர்மூழ்கி கப்பலை சக்ஸஸ்ஃபுல்லாக டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே சிஸ்டமை தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அட் the end நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஆன்டி சம்மரின் வார்ஃபேர் சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் இப்போ புதுசாக இவங்க லான்ச் பண்ணியிருக்கிற அந்த ஃப்ரிகேட்டில் உலகத்திலே தலை சிறந்த எக்யூப்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியாது. பட் ஸ்டாண்ட் ஆஃப் கேட்டகரி வந்துருச்சு, ரொம்ப தூரத்துலேருந்து மிசைல்ஸை லான்ச் பண்ணி சண்டை போடுற அந்த சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா இந்த ஃப்ரிகேட்டு ஹெவிலி ஆர்ம்டாக இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு யாருமே கப்பல்கள்ல இருந்து ஹைப்பர்சானிக் மிசைலை பயன்படுத்தலை, ரஷ்யர்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. அண்ட் கடைசியாக இவங்க நம்மளை பார்த்தும் காப்பி அடித்து ஒரு ஏவுகணையை உருவாக்கியிருக்காங்க. அதுதான் ஸ்மார்ட். ஸ்மார்ட் அப்படின்ற ஒரு ஏவுகணையை பற்றி நம்ம இதற்கு முன்னாடி பேசியிருப்போம். ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையில் டோர்பிடோவை கட்டி விட்டு நீர்மூழ்கி கப்பல் கடைசியாக எங்கே இருக்குது அப்படின்ற அந்த டிடெக்ட் பண்ண ஏரியாவில் இந்த டோர்பிடோவை தள்ளி விட்டுருவோம். டோர்பிடோ உள்ளே போய் நீர்மூழ்கி கப்பல் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்து அந்த நீர்மூழ்கி கப்பலை ஹண்ட் பண்ணும். அதே மாதிரியான ஒரு பலிஸ்டிக் மிசைலை இந்த ஃப்ரிகேட்லேருந்து லான்ச் பண்ணுற மாதிரி ரஷ்யர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த பலிஸ்டிக் மிசைல் டோர்பிடோவை கடலுக்கடியில் லான்ச் பண்ணும். அண்ட் அந்த டோர்பிடோ போய் நீர்மூழ்கி கப்பலை வேட்டையாடும். இந்த மாதிரி ஏகப்பட்ட சிஸ்டம் ஸ்டாண்ட் ஆஃபில் இவங்கக்கிட்ட இருக்குது. பட் இவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா, சென்சர்ஸை பொறுத்த வரைக்கும் டிடெக்ஷனை பொறுத்த வரைக்கும் லேக் ஆகுறாங்க. ஸோ இதை நம்ம ஒரு பாடமாக எடுத்து இந்த ரஷ்யன் சிஸ்டம்ஸை நம்மளோட அட்வான்ஸ்ட் ஏவியானிக்ஸை வச்சு அப்டேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்லதாக இருக்கும். அண்ட் இதை பற்றி உங்களுக்கு என்ன கருத்து இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.